வந்து என்ன தெரிஞ்சுக்க விரும்புறேன்னா, அதாவது ஸ்ரீலங்கன் தவ்ஹீத் ஜமாத் அவங்க வந்து உங்களோட சிஸ்டர் ஆர்கனைசேஷன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸ்ரீலங்கன் தவ்ஹீத் ஜமாத்துக்கும் நேஷனல் தவ்ஹீத் ஜமாத்துக்கும் என்ன வித்தியாசம்? எப்படி எந்த ஒரு சம்மந்தமுமே கிடையாதா? நேஷனல் தவ்ஹீத் ஜமாத்தோட என்னைக்காவது நீங்கள் தொடர்பு கொண்டிருக்கீங்களா?
அதாவது நேஷ்னல் தவ்ஹீத் ஜமாத்துங்கிறது ஒரு அறிமுகமான நல்லா தெரிஞ்ச இதெல்லாம் நமக்கு தெரியலை. அது யாருன்னே இப்போ தான் நாங்களே கேள்விப்படுறோம். எங்கள்லேயே பல பேருக்கு நேஷ்னல், இப்போ தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத்துனா வேர்ல்டு லெவலில் தெரியும் எல்லாத்துக்குமே. அது மாதிரியான ஒரு நேமை கொண்ட ஒரு அமைப்பான்னு கேட்டால் கிடையாது. இப்போ நாம் இந்த சம்பவம் வந்த பிறகு ஒரு சிலர்கிட்ட நம்ம கேட்டுக்கிட்டோம், இது யாருன்னு சொல்லும்போது ஒரு 4 பேர் இருக்காங்க, 5 பேர் இருக்கிறாங்க, இப்படியானது. இது மாதிரி மக்கள் ஒரு ஒரு லட்சக்கணக்கான மக்கள் இருந்து அது அரசாங்கத்தினுடைய கவனத்தை ஈர்த்து இது மாதிரியான ஒரு அமைப்பு ரீதியான ஒரு இது இல்லாமல் ஏதோ ஒரு 10 பேர் 20 பேர் இருப்பாங்கங்கிற மாதிரியான ஒரு லெட்டர் பேர்டு அமைப்பு தான் அது. அப்போ ஒரு லெட்டர் பேர்டாக இருக்கக்கூடியவங்களை பற்றி நமக்கு என்ன தெரியும்? அது யார் இருப்பாங்க யார் போவாங்கன்னு நமக்கு தெரியாது. அதை பற்றிய நாலேஜ் இங்கே உள்ளவங்களுக்கு தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. இதுதான் அந்த என்டிஜேங்கிற அமைப்பு சார்பான விஷயம்.
அப்புறம் இன்னொன்று வந்து என்னன்னா, ஸ்ரீலங்கன் தவ்ஹீத் ஜமாத் வந்து என்ன மாதிரி அமைப்பு, அவங்க என்ன வேலை செய்கிறாங்க, அதை பற்றின உங்க கருத்து?
அதாவது தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத்தினுடைய சேம் ரிலேட்டிவான ஒரு அமைப்பு தான் ஸ்ரீலங்கா தவ்ஹீத் ஜமாத். இப்போ நாங்கள் என்ன செய்கிறோமோ அதுதான் அவங்களுடைய கொள்கை. இப்போ நாங்கள் என்ன செய்கிறோம், குரானை சொல்கிறோம், மக்களுக்கு நல்லது சொல்கிறோம், ரத்த தானம் செய்கிறோம், சேவைகள் செய்கிறோம், இது மாதிரி இஸ்லாத்தை சொல்கிறோம். இந்த நன்மைகள் எல்லாமே இஸ்லாத்தை தான் சொல்கிறோம். நன்மை இஸ்லாம் சொல்லுகிறது இந்த மாதிரி நன்மை செய்யுங்கன்ட்டு, அதனால் இஸ்லாத்தை சொல்கிறோம். அதே மாதிரியான விஷயத்தில் அவங்க என்ன செய்கிறாங்க, எங்கிட்ட உடன்பாடாக ஒத்து இருக்கிறாங்க. அப்போ எங்களுடைய நாங்கள் எதை சொல்லுகிறோமோ அதை தான் ஸ்ரீலங்கா தவ்ஹீத் ஜமாத் செய்கிறாங்க. உதாரணத்துக்கு அரசியல்னு வைங்களேன். இப்போ நாங்கள் அரசியலில் என்ன செய்கிறோம், வெளிப்படையாக நாங்கள் வந்து போகலை. அதே மாதிரி இப்போ அவங்களும் என்ன செய்கிறது இல்லை, எல்லா விஷயமா இருந்தாலும் இங்கே உள்ள அனைத்து நாங்கள் எதெல்லாம் நல்லதாக எடுத்து செயல்படுறோமோ அனைத்தையும் அவங்க அதை ஒரு ஃபார்மாலிட்டியாக வச்சு கடைபிடிச்சிட்டு வர்றாங்க. இதில் எங்களுக்கும் அவங்களுக்கும் கருத்து வேறுபாடு. இப்போ உதாரணத்துக்கு எங்கள் இதில் மாநில தலைவரோ அல்லது உறுப்பினர்களோ பாலியல் குற்றங்கள் தவறுகள் ஏதாவது செஞ்சுட்டாங்கன்னு சொன்னால் உடனே நாங்கள் ரிமூவ் பண்ணுறோம்ல, இது எல்லா இயக்கத்துலேயும் பண்ண மாட்டாங்க, அவங்களும் பண்ணிடுவாங்க. இப்போ அவங்க இல்லை தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் தான் இதை செய்யணும், நம்மளாம் செய்ய வேண்டிய அவசியம் இல்லைன்னா நமக்கும் அவங்களுக்கும் என்னவாயிரும்னா தொடர்பு இல்லாமல் போயிடும். அப்போ இது மாதிரி தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் என்னென்னலாம் செஞ்சிட்ருக்கோ அது அனைத்துமே எஸ்எல்டிஜே செய்யுது.
சரி. ஸோ இப்போது இந்த இன்சிடெண்ட்க்கு அப்புறம் தமிழ்நாடு போலீஸோ இந்தியன் போலீஸோ வந்து உங்களை தொடர்பு கொண்டாங்களா? என்னென்ன கேள்வி எதாவது கேட்டாங்களா? என்ன மாதிரி ஒரு சுச்சுவேஷனை நீங்கள் சந்திக்கிறீங்க?
இல்லை, நம்மக்கிட்ட இது வரைக்கும் யாரும் கேட்கல. வேற யாரும் கீழ் மட்டத்தில் கேட்டுட்டு இருக்கலாம், வாய்ப்பு இருக்குது. நமக்கு கேட்கல, அஃபிஷியலாக இது வரைக்கும் நம்மகிட்ட வரல. எங்களை பொறுத்த வரைக்கும் காவல்துறை வந்து எங்களை நல்லா எங்களை வந்து மிக நல்லா அறிஞ்சு வச்சிருக்கிறாங்க. அதனால தான் எங்களுக்கு சிரமம் இல்லாமல் இருக்குது, ஒரு டென்ஷன் இல்லாமல் இருக்கிறதுக்கு காரணம் என்னென்னா, எங்கள் மீது சொல்லப்பட்டது லிங்க் பண்ணால் கூட அவங்க நம்ப மாட்டாங்க.
ம்.
அதுதான் யதார்த்தம்.
ம். இது தமிழ்நாடு போலீஸ் சொல்கிறீங்க.
ஆமாம், தமிழ்நாடு இல்லை, தமிழ்நாடு போலீஸினுடைய ரிசல்ட் எல்லா நாடுகளுக்கும் போக தானே செய்யுது.
ஆமாம் ஆமாம்.
இது இன்னும் எதுக்கு போகுது?
ம்.
இங்கே இருக்கக்கூடிய மொத்த இந்தியாவுக்கும் போக தான் செய்யும்.
ம்.
அவங்களுக்கு தெரியும்ல, அதாவது ஒரு நோக்கத்தோடு செயல்படுறதா இருந்தால் அது யாரையும் ஒன்றும் பண்ண முடியாது.
ம்.
நமக்கு கீழ் மட்டத்திலிருந்து மேல் மட்டத்தில் இருக்கக்கூடிய மத்திய இதில் வந்து பாஜக இருக்குது, அவங்களுடைய எண்ணங்கள் உள்ள காவல்துறையாக இருப்பாங்கன்னா அது வேற மாதிரி கொண்டு போனாங்கன்னா அது நோக்கமாக போயிடும்.
ம்.
நோக்கத்தை தவிர்த்து நீங்கள் ஒரு உண்மையான ரிசல்ட்டை பெறணும், நோக்கம் உண்மையிலேயே இவங்க தீவிரவாதத்தை ஊட்டக்கூடியவங்களா வைக்கிறவங்களா இப்படிங்கிற அந்த பார்வை ரீதியாக அவங்களுக்கு தெரிய தானே செய்யும் ரிசல்ட் ஒன் பை ஒன்னா.
ம். ம். ம்.
அந்த அடிப்படையில் காவல்துறை நமக்கு மிக தெளிவாக என்ன செய்வாங்க, அவங்களுக்கு இதெல்லாம் அவதூறுங்கிறது அவங்களுக்கு தெரியும்.
ம்.
நம்மக்கிட்ட யாரும் தொடர்பு கொள்ளலை.